தேவன் நல்லவராயிருந்து நம்மளை நடத்துகிறபடியாய் அவருக்கு நாம் நன்றியுள்ள இருதயமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் விழுகும் பொழுதெல்லாம் அவருடைய வார்த்தையை தந்து, ஆமாம், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி நாம் பிழைத்து கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் இந்த வார்த்தையும் இந்த ரட்சிப்பு நமக்கு இல்லை என்றால் மோசம் போயிருப்போம். நாம் எபேசியருக்கு எழுதின புத்தகம் 5வது அதிகாரம் 8ல நம்ம வாசிப்போம்.
முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாய் இருக்குதே. அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது.
போதும். இங்கே 13 இருக்கிறோம். வெளியரங்கம் ஆகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. அங்கே 8ல் பார்க்குறோம், முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுது கர்த்தருக்குள்ளே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அப்படின்னா முற்காலத்திலே நம்ம தேவன் அறியாதவர்களும் நம்ம அந்தகாரத்தில் இருந்தவர்களும் இருந்தோம். இப்போ நம்ம தேவனை அறிந்தவர்கள் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு தேவன் கடந்த நாட்களில் போதித்தார். ஒரு உலக மனிதன் வருகிறான், நம்மளிடத்தில் ஏதாவது பேசும் பொழுது நாம் மௌனமாயிருந்து அதை காரியத்தை சாதிக்கலைன்னால் பதிலுக்கு பதில் நம்ம பேசினோம்னா அங்கே என்ன செய்கிறோம்? நாம் முற்காலத்தில் உள்ள பிள்ளைகளைப் போலத்தான் இருக்கிறோம். இப்போ நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நான் இல்லை. அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்பதற்கு நாம் தேவனையே சார்ந்து கொள்ளணும். அதுதான் சொல்கிறேன், ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். நான் நம்ம இப்போ நம்ம பகலெல்லாம் செய்கிறோம், நம்ம தேவனை நம்ம சார்ந்து கொள்ளணும்னு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய இரவில் போய் நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய நடத்தைகள், என்னுடைய பேச்சு, என்னுடைய வாழ்க்கை, அல்லது பொய் பேசுகிறது, அல்லது ஏதாவது நான் பேசியிருக்கேனா ஆண்டவரே, நான் ஏதாவது சிந்திச்சிருக்கிறேனா ஆண்டவரே, எனக்கிட்டே மனுஷர்கிட்டே இல்லை, நான் தேவனுக்கு முன்பாக என்னை சோதித்து பார்க்க வேண்டும்.
எப்படி ஒரு வாகனம் போகும்போது சோதனை சாவடியிலே வந்து மறைத்து அதுக்கு வசூல் பண்ணுகிறார்களோ, அதே மாதிரி என்னுடைய இருதயத்தை என்ன செய்ய வேண்டும் கேட்டால், என்னை நான் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி நான் சோதித்து பார்த்து சோதித்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய அந்தகாரத்தை என்னை விட்டு நான் விலக்கலை என்னால் அது இருளாகவே இருக்கும். நான் சபைக்கு வரலாம், துதிக்கலாம், பாட்டு படிக்கலாம், ஆனால் நான் அந்தகாரத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்தேன்னா நான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்க முடியாது. அது வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்கிறதுக்கு என்னை நான் சோதித்து பார்க்க வேண்டும். அதுக்கடுத்து 11 சொல்லப்பட்டிருக்கும், கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். நம்மளால் கடிந்து கொள்ள முடியாது, இயேசுவினுடைய நாமத்தினாலே அந்த கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கும். அதெல்லாம் 13 சொல்லப்பட்டிருக்கும். அவைகள் எல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கம் ஆகிறதெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறது. நம்மளுடைய வெளிச்சத்தின் பிள்ளைகள். இப்போ உதாரணமாக ஆண்டவர் என்னிடத்துல என்ன பேசினார்னு கேட்டால், என்னுடைய வந்து ஒரு பரிசுத்தவான்களோடு அல்ல ஒரு நீதியாக ஒரு பரிசுத்தவான்களை நல்லா ரட்சிக்கப்பட்டவர்களோடு நான் ஒரு ஐக்கியப்படலைன்னு வைங்களே, நான் இன்னும் இருளில் இருக்கிறேன். அவங்களோட நான் விசாலமாக பேசுகிறதில்ல, அல்லது நான் ஐக்கியப்படுறதில்ல. என்னுடைய காரியத்தை வந்து ஏன்னு கேட்டால் என் காரியத்தை நான் மறைக்க விரும்புகிறேன். என்னுடைய காரியத்தை நான் மறைக்க விரும்புகிறேன். அதனால தான் நான் என்னால் என்ன செய்ய முடியல, நான் இங்கே ஐக்கியப்பட முடியல. அதுக்கு அடுத்து நம்ம வாசிப்போம். 14 நம்ம வாசிப்போம்.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து
ம் ம் போதும். நாட்கள் பொல்லாதவனே.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆமாம், நாட்கள் பொல்லாதவைகள். நம்ம சொல்கிறான் காலங்கள் வந்து ஆண்டவருடைய வருகை வந்துருச்சு அப்படிலாம் சொல்கிறான். ஆனால் நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறபடினால் இந்த காலத்தை என்ன செய்யணுமா, நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். பிரயோஜனப்படுத்திக் கொள்றதுக்கு என்ன செய்யணும்? நான் வெளிச்சத்துக்கு வரணும். அதுக்குனால தான் சொல்கிறாரு யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 20 21 வாசிப்போம்.
பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான்.
ம் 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 ஒளியினிடத்துல அவன் வராது இருக்கிறான்.
சத்தியத்தின்படி செய்கிறவனோ
சத்தியத்தின்படி செய்கிறவனோ
தன் கிரியைகளை தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாக்கும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார்.
ஒளியிடத்து வருகிறான். அந்த கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறது என்று வெளியாகும் படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். அவன் யார் இடத்துல வருகிறான்?
இப்போ நான் தேவனோடு எனக்கு வந்து இப்போ நான் சோதித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லை, நம்மளுடைய சகோதரத்தினுடைய சிநேகத்திலையும் நான் நிலைக்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய அங்கே பேசும்போதே என்னுடைய இருளை என்ன செய்ய என்னை வெளியரங்கமாகும். சகோதரருடைய தனிப்பட்ட விதத்தில் ஒரு சகோதரர் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சொல்லுவாங்க, பிரதர் நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடாது பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன, நான் இன்னும் இருளில் இருக்கிறேன். நான் இருளில் இருந்துக்கிட்டு அதே மாதிரி தான் சர்ச்சில் உள்ளவர்கள் மறைமுகமாக வந்து நல்ல நேரம் பார்க்கறது. ஆண்டவரே நான் சொன்னேன் அப்பொழுது அந்த மனிதனை நியாயத்திருக்கிறதை விட நான் என்னைய சொன்னேன், நான் என் மனசுலேயே ஆண்டவரே என்னை ரட்சித்துக் கொள்ளும். ஆமாண்டவரே நான் ஒளியின் இடத்துல வந்து விட எனக்கு உதவிச்சு நான் ஆமாம் அவர் சொல்கிறாரு, அவன் சத்தியத்தின்படி செய்கிறவனும் தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். ஒளியினிடத்தில் வர வேண்டும். நாம் இயேசு ஆண்டவரிடத்தில் வர வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு நாம் பதிலுக்கு பதிலாம் நம்ம பேச வேண்டியதே இல்லை. ஒரு டைம் வந்து நான் நேர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கேன் வண்டியில். இன்னொருத்தர் வந்து குறுக்க வந்தார். இவ்வளவு நேர் ஒரு குறுக்க வந்துட்டார், மோதலை. நான் நின்றுக்கிட்டேன். அவர் என்னை பார்த்து சொல்கிறாரு, இவ்வளவு பெரிய நேர் ரோட்டில் வந்து நீங்கள் பைய வரணுமுங்க அப்படின்றாரு. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. எப்படின்னா, நான் ஒரு சகோதரன் வந்து என்னை வண்டியில் கூட்டிகிட்டு போனார். அவர் வண்டியில் வந்து அப்படி கிராச் பண்ணிருச்சு. இன்னொருத்தர் வந்து தெரியாமல் மோதிட்டார். உடனே இவர் சொன்னார், சாரின்னு சொன்னார். என்னடா அது, இவர் வந்து சாரின்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை, அதான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். தேவனை அங்கே பிரதிபலிக்கிறார்கள். அங்கே இயேசுவை வந்து அங்கே காமிக்கிறார்கள். அந்த இடத்துல வந்து காமிக்கிறார்கள். என்னுடைய பக்கத்து வீட்டில், மூணாவது வீட்டில் எப்படியாவது நான் இயேசுவை காமிச்சிடட்டுமே, நான் சாந்தமாய் அமைதியாய் என் வீட்டில் கூட நான் வந்து அப்படி காமிக்க முடிகிறதில்லை. சில சமயம் வந்து நான் இருளை நான் வெளிப்படுத்துகிறவனாக இருக்கிறேன். ஆண்டவர் உணர்த்தி விட்டார், நீ வெளிச்சத்தில் நீ வாயடக்கம் உள்ளவனாக இரு. ஆமாம், ஆண்டவர் கடந்த நாட்களில் என்னை அப்படி காத்து கொண்டார். அதுக்கடுத்து சொல்லப்படும் எபேசியர்லேயே நம்ம வாசிப்போமே, 5:15 நம்ம வாசிப்போமே மறுபடியுமாய்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து,
ஆ ம் ஆ போதும். அப்படியே கொலோசெயர் 4:5.
புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ பாருங்க, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படி அங்கே சொல்கிறார். இங்கே பழைய ஏற்பாட்டிலே ஒரு மனிதன் இருக்கிறார். அவர் எப்படி தேவனுடைய ஆலங்கத்தை கட்டும்போது அவருக்கு எவ்வளவாய் ஓத்திரியங்களும் கஷ்டங்கள் வந்தது. ஆனால் அவர் ஞானமாய் நடந்து கொண்டார். நெகேமியா என்ற புத்தகத்தை நம்ம எடுப்போம்.
6வது அதிகாரம் 3ல இருந்து நம்ம வாசிப்போம்.
அப்பொழுது நான் அவர்களிடத்திற்கு ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்தில் வருகிறதுனால் அது மெனக்கெட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னேன்.
ம் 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 வாசிக்கலாம்.
அவர்கள் இந்த பிரகாரமாக 4 தரம் எனக்கு சொல்லி அனுப்பினார்கள்.
ம் ம்
நானும் இந்த பிரகாரமாகவே அவர்களுக்கு மறுமொழி அனுப்பினேன்.
ம் ம்
ஐந்தாம் தரமும் சன்பல்லாத்து அந்த பிரகாரமாகவே தன் வேலைக்காரனையும் அவன் கையிலே முத்திரை போடாத ஒரு கடிதத்தையும் எனக்கு அனுப்பினான்.
ம் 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 போதும். இங்கே பாருங்க, நெகேமியா வந்து அலட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் எப்படியாவது இந்த ஆலங்கத்தை நம்ம கட்ட விடக்கூடாது என்று சொல்லி அவர் வந்து ஞானமாய் பதில் சொல்லி அங்கே அனுப்புகிறார். ஏன் கேட்டால் அவன் தேவனுடைய மனிதனாய் இருந்தான். அவர்கள் எத்தனையோ அவருக்கு ஓத்திரங்கள்லாம் வந்தது. அங்கே மினக்கட்டு போவான்னு கேட்டால் என்னுடைய இந்த வேலை ஆலங்கத்தை கட்டுற வேலை வந்து காலதாமதமாகிவிடும் என்று சொல்லி நம்மளுடைய புக்கில் வந்து விளக்குறையில் கொடுத்துருக்கிறது. காலதாமதமாகிடும், மெனக்கட்டு போகுதுன்னா என்னுடைய வேலை நின்றுவோம்ப்பா. இது யாருடைய வேலை? இது தேவனுடைய வேலை. நான் வெளிச்சமாக இல்லை, நான் யாருடைய வேலையை செய்ய முடியாது, தேவனுடைய வேலையை நான் செய்ய முடியாது. ஆமாண்டவரே, நான் வெளிச்சமாக இருந்துடட்டும். என்னுடைய பேச்சில், என்னுடைய நடத்தையில், எல்லாவற்றிலையும் ஆண்டவரே நான் வந்து வெளிச்சமாக இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா இந்த நெகேமியாவை போல நமக்கு சரியான பதில் பிரதியுத்தரம் சொல்ல முடியாது. கோபமும் எரிச்சலும் முறுமுறுப்பும். அவர் வந்து ஒரு தேவ மனிதனாக இருந்தார். இந்த புத்தகத்தை எழுதினவர் எஸ்ரா, வேதபாதகரான எஸ்ரா எழுதியிருக்கிறார். அவருடைய வாக்கியங்களே 8, 9, 10 அதிகாரங்கள் வந்து எஸ்ரானுடைய அவர் எழுதிய அவருடைய உபதேசம்தான். ஆனால் அவர் வந்து எவ்வளவு ஞானமாய் நடந்து கொண்டார் என்பதை அந்த நாட்களில் வந்து ஒரு கொடிய பஞ்சம் உண்டாயிருந்தது நெகேமியாவினுடைய காலத்தில். அப்பொழுது வந்து ஜனங்களுக்குள்ளேயே வந்து நிறையா பிரச்சனைகள் வந்தது. எப்படின்னு கேட்டால், நிலங்களை ஒத்திக்கு வாங்கினார்கள், பிள்ளைகளை அடமான வைத்தார்கள், கடுமையான பஞ்சங்கள் இருந்தது. அப்பொழுது நெகேமியா வந்து அவர்களை கடிந்து கொண்டு அவர்களை புத்தி சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் வந்து 5:15 கீழே வாசிப்போம். நானோ தேவனுக்கு பயந்ததனால் இப்படி செய்கிறதில்லை. சாரி, 5:15. நானும் தேவனுக்கு பயந்ததனால் இப்படி செய்கிறதில்லை. எப்படி செய்கிறதில்லை? அவர் வந்து நான் 4ல இருந்து நம்ம வாசிப்போம்.
இன்னும் சிலர் ராஜாவுக்கு தீர்வை செலுத்த நாங்கள் எங்கள் நிலைமையிலும் எங்கள் நிலங்கள் மேலும் எங்கள் திராட்சை தோட்டங்கள் மேலும் பணத்தை கடனாக வாங்கினோம் என்றும், எங்கள் உடலும் எங்கள் சகோதர சகோதரர் உடலும் சரி, எங்கள் பிள்ளைகளும் அவர்கள் பிள்ளைகளும் சரி, ஆனாலும் இதோ நாங்கள் எங்கள் குமாரரையும் எங்கள் குமாரத்திகளையும் அடிமைத்தனத்திற்கு உட்படுத்த வேண்டியதாயிருக்கிறது.
ம் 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 பாருங்க, கடுமையான ஒரு பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. அப்பொழுது வந்து அங்கே சேராரு, எங்கள் உடலும் எங்கள் சகோதரர் உடலும் சரி. அப்படின்னா நாங்களும் எங்கள் சகோதரன் ஒன்று தானே, நாங்கள் இஸ்ரவேலை சேர்ந்தவங்க தானே, எங்களுடைய பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளும் சரிதான், ஒன்று தானே அப்படின்னா சரி சரின்னு இருக்கும். ஆர்சி வேதாகமத்தில் அப்படி இருக்கும். அவர் எல்லாமே நாங்கள் ஒன்று தானே. இப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து என்ன செய்கிறான், நாங்கள் வந்து எங்களுடைய சாப்பாட்டுக்காக இப்படி நாங்கள் விற்க வேண்டியதாக இருந்துச்சுன்னு சொல்கிறார். அதுக்கு நம்ம 7ல இருந்து 7 வாசிப்போம். நெகேமியா என்ன சொல்கிறான்?
என் மனதிலே ஆலோசனை பண்ணி
என் மனதிலே ஆலோசனை பண்ணி
பிற்பாடு பிரபுக்களையும் அதிகாரிகளையும் கடிந்து கொண்டு, நீங்கள் அவரவர் தங்கள் சகோதரர் மேல் ஏன் வட்டி சுமத்துகிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு விரோதமாய் ஒரு பெரிய சபையை கூடிவரச் செய்து அவர்களை நோக்கி, புறஜாதியாருக்கு விற்கப்பட்ட யூதராகிய என் சகோதரரை நாங்கள் எங்கள் சக்திக்கு தக்கதாய் மீட்டிருக்கையில் நீங்கள் திரும்ப உங்கள் சகோதரரை விற்கலாமா?
அதிகாரிகளையும் கடிந்து கொண்டு, போதும், வைக்கலாமா?
இவர்கள் நமக்கு விலைப்பட்டு போகலாமா என்றேன். அப்பொழுது அவர்கள் மறு உத்தரவு சொல்ல இடமில்லாமல் மௌனமாயிருந்தார்கள்.
எல்லாருமே அவர்கள் மௌனமாய் இருந்தார்கள். என்கிட்டா அவர்கள் அங்கே கடிந்து கொள்கிறார். இந்த கடிந்து கொள்வதை குறித்து நான் அப்படியே இருந்தேன். நம்மளை கடிந்து கொண்டு அல்லது புத்தி சொல்லும்போது இங்கே ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். அவர்களுக்கு தேவனுடைய வெளிச்சத்துக்கு அங்கே வந்து விட்டார்கள். ஆனால் நான் கடிந்து கொள்ளும்போது அல்லது எனக்கு புத்திமதி சொல்லும்போது அதனுடைய தேவனுடைய வெளிச்சத்துக்கு நான் வந்து விடுறானா அல்லது என்னை அங்கேயே நின்று விடுறானா? அதுக்கு சொல்லுகிறார். 13ல இருந்து வாசிப்போம்.
நான் என் வஸ்திரத்தை உதறி போட்டு, இப்படி இந்த வார்த்தையை நிறைவேற்றாத எந்த மனிதனையும் அவன் வீட்டிலும் அவன் சம்பாத்தியத்திலும் இருந்து தேவன் உதறி போட கடவர்.
ம் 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 ம்
இந்த பிரகாரமாக அவன் உதறி போடப்பட்டு வெறுமையாய் போனவனாக என்றேன்.
ம் ம்
அதற்கு சபையார் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார்கள்.
சபையார் எல்லாரும் ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார்கள்.
பின்பு ஜனங்கள் இந்த வார்த்தையின்படியே செய்தார்கள்.
பத்தியா? இந்த வார்த்தையின்படியே செய்தார்கள். அந்த ஜனங்கள், பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் வந்து எவ்வளவு மனம் திரும்பி இருக்கிறார்கள் தெரியுமா? எவ்வளவு மனம் திரும்பி இருக்கிறார்கள். 2 பேர் வந்து சபைக்கு வர்றவர்கள் தான். அவர்களுடைய அந்த கல்லறை தோட்டத்துக்காக இவர்களை வந்து அந்த கிராமத்தில் உள்ளவங்க அவர்களை நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னு சொல்லுவாங்களாம். அப்போ நான் சொன்னேன், அப்போ நீங்கள் வந்து நீங்கள் உடன்படாதீங்க, அதுக்கு ஜேம்ஸ் பிரதர் தான் இருந்தார், அதுக்கு நீங்கள் உடன்படாதீங்க, அவங்களுக்கு நீங்கள் வரி வசூல் பண்ணால் நீங்கள் கொண்டு போய் கொடுங்க. நான் அந்த மாதிரி என்னை தலப்பா கட்டி விட்டு நான் வந்து தேவனுக்கு விரோதமான காரியம்தான் செய்திருக்கிறேன், நீங்களும் அந்த உலகத்தினுடைய காரியங்களை நீங்கள் செய்யாதீர்கள் என்று சொன்னேன். மறுபடியும் நான் கேட்டேன், இல்லை பிரதர் நாங்கள் போகல, என்னென்ன மாதிரி என்னை கேட்டாங்க, நீங்களே அதை பார்த்துக்கொள்ளுங்க நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் சொன்னார். கரெக்ட். நம்ம உலக காரியங்கள் நம்ம ஈடுபடும் பொழுது, உலகத்தினுடைய காரியங்களில் நம்ம போய் உள்ளே நம்ம நிற்கும் போது சாத்தான் என்ன செய்யறாங்கட்டா, அவங்களெல்லாம் ஒரு கூட்டமாக சேர்த்துருவான். தேவனுடைய ஊழியத்தை நெகேமியா செய்கிறார் என்பதை நீங்கள் பாருங்கள். 14ல இருந்து
நான் யூதா தேசத்திலே அதிபதியாயிருக்கும்படி
எப்படியா, நான் யூதா தேசத்திலேயே அதிபதியாக இருக்கும்படி ஆ ஆ
ராஜாவாகிய அர்த்தசஷ்டா எங்களுக்கு கற்பித்த நாளாகிய அவருடைய 20ஆம் வருஷம் தொடங்கி அவருடைய 32ஆம் வருஷம் வரைக்கும் மிகுந்த 12 வருஷ காலமாய் நானும் என் சகோதரரும் அதிபதிகள் வாங்குகிற படியை வாங்கி சாப்பிடவில்லை.
ஆ ஆ ம் ஆ வாங்கி சாப்பிடவில்லை. அங்கே நிறைய வரி வசூல் பண்ணார்கள் அந்த நாட்களில். அங்கே வரி வசூல் எப்படின்னு கேட்டால், எனக்கு நான் சின்ன பிள்ளையில கூட வந்து வரி வசூல் பண்ண வருவாங்க. அப்படி அந்த படிக்க தெரியாதவங்கெல்லாம் வந்து அன்னைக்கு 1 ரூபா 2 ரூபா வரி வசூல் பண்ணுவாங்க. அந்த ரெக்கார்டில் இப்படி எழுதுறது மாதிரி எழுதுவாங்க. ஆனால் அந்த காசை வாங்குவாங்க, எழுத மாட்டாங்க. அது பாக்கி கடன் சொல்லிட்டு எழுதிட்டு வருவாங்க. மறு வருஷத்தில் போன வருஷம் 1 ரூபா, இந்த வருஷம் 1 ரூபான்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பாலாம் எடுத்து அதை வாங்கி என்ன செய்வாருன்னு கேட்டால், அதை பார்த்துட்டு தான் திருப்பி கொடுப்பார் அந்த வரி வசூல். அந்த மாதிரி வரி வசூல் பண்ணியிருந்து. ஆனால் நெகேமியா வந்து அப்படின்னா அதிபர்னா ஆளுநராய் அந்த நாளில் இருந்தார், கவர்னர்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் இருக்கிற காலத்திலே எல்லாரும் வந்து நிறைய வாங்கி அவங்களை ஜனங்களை வந்து ஒடுக்கினார்கள். ஆனால் அவர் ஒடுக்கவில்லையே. என்ன வாசிப்போம் 15.
எனக்கு முன்னிருந்த அதிபதிகள் ஜனங்களுக்கு பாரமாயிருந்து அவர்கள் கையிலே அப்பமும் திராட்சை ரசமும் வாங்கினதும் அல்லாமல் 40 சேக்கல் வெள்ளியையும் வாங்கி வந்தார்கள்.
ஆ ம் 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 ம்
அவர்கள் வேலைக்காரர் முதலாய் ஜனங்கள் மேல் அதிகாரம் செலுத்தினார்கள்.
ம்
நானோ தேவனுக்கு பயந்ததினால் இப்படி செய்யவில்லை.
நானும் தேவனுக்கு பயந்ததனால் இப்படி செய்யவில்லை. ஒரு தேவனுக்கு பயந்த மனிதன், ஒரு தேவனுக்கு பயந்த மனிதன். நான் அநேக வேளையில் பார்த்துருக்கேன். நம்ம விழுகும் பொழுது அல்லது வலதுபுறமோ இடதுபுறமோ சாயும்போது பரிசுத்த ஆவியானவர் நொறுச்சுன்னு முள்ளு குத்துனது மாதிரி என் இருதயத்தில் குத்துவார். முட்டாள்தனமாக செஞ்சு விட்டேன். நான் எத்தனை முட்டாள்தனமாக சொல்கிறது தெரியுமா? நான் ஒரு முட்டாள்தான், இப்பவும் முட்டாள்தான். ஆண்டவரே என்னை ரட்சியும், என்னை ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் தேவனுக்கு முன்பாக, ஆண்டவரே உம்முடைய வெளிச்சத்துக்கு நான் வந்து விட எங்களுக்கு உதவிச்சு. இவர் தேவனுக்கு பயந்ததினால் எப்படி செய்யவில்லை. அவர் தொடர்ச்சியாக வாசிப்போம். 16.
ஒரு வயலையாவது நாங்கள் கொள்ளவில்லை. அந்த அலங்கத்தின் வேளையிலே முயன்று நின்றேன்.
முயன்று நின்றேன்னா கடுமையாக அங்கே வேலை செஞ்சாராம். அவரு நின்று வேலை செஞ்சார். அதிபர்னு சொல்ற ஒரு ஜனாதிபதியா ஒரு கவர்னர் அப்படிலாம் இருக்கிறதுனால வந்து அவர் அப்படி ஒதுங்கி நின்று அப்படிலாம் இல்லை. அவர் கடுமையாக அவரும் நின்று என்ன செய்கிறாரு, அங்கே உழைத்திருக்கிறார்.
என் வேலைக்காரர் அனைவரையும் கூட்டமாய் அந்த வேலைக்கு கூடி வந்தார்கள்.
ம் ம்
யூதரும் மூப்பருமான 150 பேரும் எங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளிடமிருந்து எங்களிடத்திற்கு வந்தவர்களும் என் பந்தியிலே சாப்பிட்டார்கள்.
ம் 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 தொடர்ச்சியாக காலையும் ஆ
நாளொன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான 6 ஆடும் சமைக்கப்பட்டது.
ம் ம் ம்
பட்சிகளும் சமைக்கப்பட்டது. 10 நாளைக்கு ஒரு தரம் நானாவித திராட்சை ரசமும் செலவழிந்தது.
பாருங்க, அவர் வந்து அவரோடு இருந்தவர்களுக்கு அவர் வரி வசூல் பண்ணல, மக்களுக்கு அவர் விடுதலையாக்கியிருந்தார். இப்படி நான் அதை பேசி கொண்டிருந்த போது ஒரு பிரதர் எந்திரிச்சு அப்படி அறிக்கையிட்டார். இவருக்கு எப்படி இந்த இதெல்லாம் வந்தது? நாளொன்றுக்கு ஒரு காளையும் முதல் தரமான 6 ஆடுகளையும் சமைக்கப்பட்டது. பட்சிகள்னா அங்கே ஆர்சிபையில் கோழிகள்னு சொல்லப்பட்டிருக்கும். சமைக்கப்பட்டது என்று சொன்னார். 10 நாளைக்கு ஒரு தரம் நானாவித திராட்சை ரசம். நானாவிதம்னா திராட்சை ரசங்களில் எத்தனையோ வந்து ஐட்டங்கள் இருக்குமா, அத்தனை திராட்சை ரசங்களும் அந்த அவரோடு கூட இருந்தவர்களுக்கு அவர் பரிமாறினாராம். அவர் சொன்னார், தேவனே அவருக்கு உதவி செய்தார். அவர் தேவனை சார்ந்திருந்தார். அவர் தேவனுக்கு பயந்த மனிதனாய் இருந்தார். அதனாலே தேவனே அவர்களுக்கு எல்லா உணவு உதவியையும் தேவன் அவருக்கு கொடுத்தார் என்று சொல்லி. ஆமாம் வந்தவர்களே, நான் ஆண்டவருக்கு முன்பாக நான் அறிக்கையிடுகிறேன். ஆண்டவரே, என்னை ரட்சியும் ஆண்டவரே, நான் வந்து இந்த நெகேமியாவை போல நான் ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள உதவிச்சு. ஆமாண்டவரே, ஜனங்களிடத்தில் கடுமையான ஒரு வார்த்தைகளெல்லாம் நான் பேசிடக்கூடாது. இங்கே சபையில் மட்டும் இல்லை, உலகத்திலையும் கூட நான் சொல்கிறேன், எந்த உலக காரியங்களையும் போய் நான் தலையிட்டு கொள்ளக்கூடாது. ஒரு சகோதரர் சொன்னார், இன்னார் இன்னாரெல்லாம் இந்த தேவைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னேன், அவங்கெல்லாம் கரெக்டாக நடந்துக்குருவாங்க, தேவனை சார்ந்து வாழ்கிறாங்க, உலக மனுஷனை பிரியப்படுத்த மாட்டாங்க, அதனால் அவங்க சரியாக நடந்துக்குருவாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை இப்படியா வெளிச்சத்தில் நடத்துவார் என்று சொல்லி என் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறேன். ஆமேன்.
தேவன் சபையில் பேசின வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனோடும் பேசி உணர்த்தி வைத்திருக்கிறார், நன்றி செலுத்துகிறேன். நாம் கேட்டோம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள், ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று கேட்டோம். இந்த காரியத்தை குறித்து நான் சிந்திக்கும் போது தேவனோடு பேசின நான் என்னோடு பேசின பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்தகாரமாய் இருந்தீர்கள் என்று சொல்லும்போது இதை குறித்து நான் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 25 நான் இன்றைக்கு வாசிக்கும் போது தேவனோடு பேசினேன்னா, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இச்சையடக்கத்தை குறித்து தான், அதாவது இதற்கு முன்னாடி, அதாவது நான் வந்து மனம் திரும்புவதற்கு முன்பு நான் இச்சையடக்கம் இல்லாதவனாக இருந்தேன். ஆனால் மனம் திரும்பின பின்பு நான் என்ன செய்யணும்னா இச்சையடக்கம்லாம் இருக்கணும். அதற்கு முன்னாடி நான் அந்தகாரமாக இருந்தேன், அதாவது இச்சையடக்கம் இல்லாது இருந்தேன். இப்பொழுதும் நான் என்ன செய்ய வேண்டியதுன்னா இச்சையடக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த கனியில் பார்த்தோம்னா நம்ம கலாத்தியரில் வாசிக்கிறோம் 5:23 இச்சையடக்கம் என்பது ஆவியின் கனிகளில் ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவரே, நான் இச்சையடக்கம் இல்லாது இருந்தால் என்ன ஆகும்? நம்ம நிறைய கேட்டோம், பிரதர் பகிர்ந்து கொண்டாங்க. அதில் கீழே 10ஆம் அதிகாரத்தை நம்ம தொடர்ந்து வாசிச்சோம்னா அதில் என்ன இருக்குன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி இருக்கு. அவங்க ஞானஸ்நானம் பெற்றிருந்தார்கள், நிழலாட்டமாய் கிறிஸ்துவாகிய ஞான போஜனத்தை புசித்தார்கள், குடித்தார்கள் அப்படின்னா நாம் அப்பம் பங்கு கொள்ளுமாறு இருக்கு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் தேவனும் அவர்கள் மீது பிரியமா இல்லை, அநேகர் மேல் பிரியமா இல்லை. காரணம் என்னன்னா கீழே பார்த்தோம்னா 6ஆம் வசனத்திற்கு அவர்கள் இச்சித்தார்கள்.
அவங்க என்ன செய்யணும்னா, இன்னும் பழைய வாழ்க்கை, அந்த மனம் திரும்புவதற்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கும். நான் என் வாழ்க்கை அப்படின்னு பார்க்க முடியாது. ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது? நான் மனம் திரும்புவதற்கு முன்பு அந்தகரமாக இருளாக இருந்தேன். நான் ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டு இருந்தேன், ஒன்றை இச்சித்தேன். நான் விரும்பினதை பார்க்கணும், நல்லா சாப்பிடணும், நன்றாக தூங்கணும், இந்த மாதிரி நிறையா இச்சைகள். அப்படின்னா அதனால எனக்கு என்ன கனி, ஆவிக்குரிய கனி என்னன்னா எல்லாமே அந்தகாரமான கிரியைகள். அதனால் ஒரு கனியும் எனக்கு இல்லை என் வாழ்க்கையில். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மையும் எனக்கு இல்லை, எந்த ஒரு கனியையும் அது உண்டாக்கவில்லை எனக்குள். ஏன்னா நம்ம புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொன்னார், அப்போஸ்தலர் வெளிமுச்சுறாங்க, இதையும் அழிய பண்ணுவார் தேவன், அதையும் அழிய பண்ணுவார், போஜனமும் போயிரும் வயிறும் போகும். ஆனால் ஆண்டவரே நான் உமக்காக நான் பிரியமாய் வாழணுமே. அதுக்கு தொடர்ச்சி என்ன கீழே பார்த்தோம்னா 9 ஆசனத்தில் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தார்கள். 10 இருக்கு, அவர்கள் முறுமுறுக்க தொடங்கினார்கள். காரணம் என்னன்னா உணவு விஷயத்தில் அவர்களை இச்சை அடக்கம் இல்லாது இருந்தது. அந்த காரியத்தை குறித்து அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் எகிப்தில் இருக்கும்போது எங்களுக்கு பூண்டு கிடைச்சது, வெள்ளரிக்காய் கிடைச்சி, கொமட்டிக்காய் கிடைச்சிச்சு, இறைச்சி கிடைச்சிது, மாம்சம் கிடைச்சி, கடல் மச்சங்கள் கிடைச்சிச்சு, மீன் சாப்பிட்டோம், நிறையா சாப்பிட்டோம். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு இல்லையே. எப்படின்னா நான் உணவுக்கு அடிமையாக இருக்கிறேன், சாப்பாட்டுக்கு அல்ல தூக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இருக்க நம்ம அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எடுத்தோம்னா சில நேரத்தில் நல்ல காரியங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். யூடியூப்லாம் போனால் ஷார்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, சும்மா ஒரு நிமிடம் அல்லது 30 செகண்ட் தான் இருக்கும். சில நொடிகள் ஏதோ ஒரு நல்லதுன்னு பார்த்தோம்னா அப்படி அடுத்தது நொடிகள் நிமிடமாகி நிமிடம் மணிக்கணக்காகிறது. ஆண்டவரே நம்ம பார்த்தோம் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணுமே, இது அந்தகாரமான கிரியை அல்லவா, பாவம் இல்லை. ஆனால் என்ன எனக்கு பயனை உண்டாக்கியது அப்படின்னா, இல்லை ஆண்டவர் எனக்கு இதில் ஒரு இச்சை அடக்கம் வேணும், இல்லை அதை பயன்படுத்தும் இச்சை. ஆனால் ஆரம்பத்திலே ஆண்டவரே இது வேணாம்னு சொல்லும்போது நான் உதறி தள்ளி இருக்கணுமே, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது ஒவ்வொரு காரியத்திலும். அதற்கடுத்து நம்ம அதே எபேசியில் அந்த பார்த்தோம், கனியற்ற அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்தது, இச்சையடக்கம் என்ற கனி எனக்கு வேணும். நான் வெளிச்சத்தின் பிள்ளையாக இருந்தேன்னா இச்சையடக்கம் உள்ளவனா இருக்கணும் கண்டிப்பாக. இல்லை என்றால் நான் வந்து திரும்ப நான் அந்தகாரத்துக்குள்ளே போகிறவனா தான் இருப்பேன். என்னை பார்க்கும்போது மற்றவர்கள் வாழ்க்கைக்கு அது மாதிரியாக இருக்கும். நான் வீட்டில் இருக்கிறேன், பிள்ளைகள் பார்க்குறாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க பார்க்குறாங்க, என்னுடைய கிரியைகள் எப்படி இருக்குது, வெளிச்சத்தின் கிரியையாக இருக்கா, அந்தகாரத்தின் கிரியையாக இருக்கிறா, நான் சாப்பிடக்கூடிய முறை, அதற்காக நான் என்ன செய்கிறேன் வீட்டில், நான் தூங்கக்கூடிய முறை, நான் தேவனோடு செலவழிக்கக்கூடிய நேரம், நான் ஒவ்வொன்றையும் எப்படி பயன்படுத்துகிறேன், எப்படி புழங்குகின்றேன். பொதுவாகவே என்ன இருக்குன்னா பேச வேண்டும் என்ற இச்சை இருக்குது. நெகேமியா குறித்து கேள்விப்பட்டோம். அவரோ என்ன செய்யணும், எனக்கு பேச விருப்பம் இல்லை அப்படின்ட்டாரு. ஆண்டவர் சொல்றார், பேச ஒரு காலம் உண்டு, பேச ஒரு காலம் உண்டு. ஆண்டவரே நீ என்ன சொல்கின்றீர்? எனக்கோ பொதுவாக என் மனசில் எப்படி இருக்கு, நமக்கு பொதுவாக மாம்சப்படின்னா பேசணும், நிறையா சொல்லணும் அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடந்தது.
அப்போ வந்து தலைமை ஆசிரியர் என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, சார் இந்த மாதிரி நீங்களும் இன்னொரு சார் சொன்னாங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசல அப்படின்னா. நான் நினச்சேன்னா அவர் ஒரு நிகழ்ச்சின்னா நான் ஒரு நிகழ்ச்சி பேச சொல்கிறான்னு நினச்சிட்டேன். இல்லைம்மா ஒரு ஆளே பேசட்டும் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டேன். மேலே போனால் அவர் கேட்டார், இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் பேச சொல்கிறாங்க அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு ஆளே பேசுங்க போதும்னே அத்தை நானும் சொன்னேன்னாரு. முடிஞ்சுச்சு. சார் நிகழ்ச்சி நடந்துச்சு. கடைசியில் இன்னொரு டீச்சர் வந்து வரவேற்புரை சொல்கிறா இருந்துச்சு. முதல் நாள் வரைக்கும் நான் சொல்கிறேன்ட்டாங்க. நாளைக்கு ஆண்டு விழா, இன்னைக்கு உட்காந்து மதியம் பேசிக்கிட்டு இருக்கோம், சரி என்ன செய்யறதுன்னு. அப்போ சொல்கிறாங்க நான் பேசல நீங்களே பேசுங்கன்ட்டாங்க. என்ன டீச்சர் இப்படி சொன்னீங்கன்னா அப்படித்தான் சொல்லணும், கடைசியில் சொன்னால் நீங்கள் செஞ்சிருவீ அப்படின்ட்டாங்க. சரி நான் ஆயத்தம் பண்ணிட்டு போனேன், பேசினேன். அப்போ என்ன தொடர்ச்சி எல்லாருமே வரல, இடையில வருவாங்க, ஒவ்வொரு ஸ்கூலாக கூப்பிட்டு இருந்தோம். அப்போ வரும்போது நான் மைக்கு இப்படி சொல்ல வேண்டியிருந்துச்சு. அப்போ ஒரு சிலருக்கு சொல்லும்போது முடிஞ்சு எல்லா நிகழ்ச்சியும் அன்னைக்கு. அடுத்த நாள் வந்து எங்கள் பள்ளியில் வேலை பார்த்த அலுவலகத்தில் பார்த்த ஒரு பணியாளர் வந்து வேறு பள்ளிக்கு மாறி போனார். அவருக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சுருந்தோம். அப்போ பேசும்போது அந்த ஆசிரியர் யார் நிகழ்ச்சி தொகுத்து வேணா வச்சுனாரு, நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு. இல்லை சார் நீங்களே பேசுங்கன்னு. இப்போ நேற்று மட்டும் குறு குறுக்க பேசுனீங்க அப்படின்னாரு. நேற்று மட்டும் பேசுனீங்கல்ல, அப்போ இன்னைக்கு பேசுங்க அப்படின்னாரு. அப்போதான் ஆண்டவன் உணர்த்தினாரு. அப்போ உனக்குள்ள பார், அவருக்குன்னு ஒரு நிகழ்ச்சியை பொறுப்பை கொடுத்துட்டா நான் தவறாக ஒன்றும் பேசலை, ஆனாலும் என்னன்னா ஏதோ ஒன்று ஒரு சில வார்த்தை பேசினாலும் ஆண்டவரே எனக்குள்ள அப்போ பேச வேண்டும் என்ற ஒரு இச்சை இருக்கே, அது ஒரு நல்ல மாதிரியா இல்லையே. ஒரு அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாச்சுன்னா அவரே அதை செய்யட்டும் விட்டுருக்கலாமே, அவர் சரியோ தவறோ அது அவருடைய பொறுப்புன்னு கொடுத்தாச்சு, அவர் செய்யட்டுமே அதை அப்படின்னு நான் என்ன செய்யணும் விட்டுருக்கணும் ஆண்டவரே. அந்த ஒரு சில வார்த்தையும் நான் என்ன செஞ்சிருக்கக்கூடாது, நலமான ஒன்றையும் நான் பேசாது இருந்தேன்னு சொன்ன மாதிரி அதை என்ன செஞ்சிருக்கணும், பேசாது இருந்திருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படின்னா நம்ம அறியாமலே உள்ளே ஒரு இச்சை அடக்கம் இல்லாத எல்லாவற்றிலும் அப்படின்றப்ப எல்லா காரியத்திலும், அதாவது நான் ஆவிக்குரிய காரியத்தை தவிர்த்து விட்டு மற்ற உலக காரியங்கள் எல்லாம் பார்த்தாலும் எதை பார்த்தாலும் எல்லாவற்றிலும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு அப்போ நான் பவுல் சொல்கிறார். ஆனால் எல்லாவற்றுக்கும் நான் அடிமைப்படுவதில்லை ஒன்றுக்குமே அப்படின்ற மாதிரி ஆண்டவரே எல்லா காரியத்திலும் அது பேசுவதாக இருக்கட்டும், அல்லது அதே மாதிரி நெகேமியா அடுத்து சொல்லும்போது சொன்னாங்க, அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் என்ன செஞ்சாங்கன்னா என்ன கிடைக்கும், இன்னும் பணம் வேணும், பணம் ஆசை அவளுக்கு இச்சை இருந்தது, திராட்சை ரசம் கொடு, அதை கொடு, அது போக இன்னும் பணம் கொடு அப்படின்னு நிறையா வாங்குறவங்களா இருந்தாங்க. நானும் என்ன செஞ்சேன்னா தேவனுக்கு பயந்ததினால் அதெல்லாம் எதையும் வாங்கலை. ஏன்னா அதை குறித்து நம்ம சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். ஆயக்காரர்கள் வந்து ஞானஸ்நானம் எடுக்க கேட்பாங்க அவன்கிட்ட, நாங்கள் என்னன்னு உங்களுக்கு நியமிக்கப்பட்டதுக்கு மிஞ்சி என்ன செய்ய ஒன்றையுமே கூடுதலாக எதையும் வாங்காதீங்க, உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் செய்யுங்க. ஆண்டவரே நான் அப்படி இருக்கட்டும், எல்லா காரியத்திலும் ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே நான் வந்து இச்சை அடக்கம் உள்ளவனாக இருக்கட்டும், அது உணவாக இருக்கட்டும், உறக்கமாக இருந்தாலும் சரி, பேசுவதாக இருந்தாலும் சரி, அல்லது பண காரியங்கள், அது வேலை, உலக காரியமாக நான் வாழ்வதற்காக ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் அதிலே நான் மூழ்கி போய் அதுக்கே என் நேரத்தை பூரா நான் செலவழித்து ஆண்டவரே நான் அப்படி போயிட வேண்டாம் ஆண்டவரே, எல்லாவற்றிலும் ஒரு இச்சை அடக்கட்டும், இது எனக்கு போதும், இதுவரை இம்மட்டும், இதுக்கு மிஞ்சி வர வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய காரியங்கள் நானும் இன்னும் அதிக அதிகமாய் தேடட்டும், உம்முடைய காரணம் வேதம் வாசிப்பதில், ஜெபிக்கிறதுல, உம்மை தேடுவதில், உமக்கு அடுத்த காரியங்களை பிள்ளைகளை விசாரிப்பதில், அவங்கள ஐக்கியப்படுவதில் ஆண்டவரே நான் என் வாழ்க்கை வந்து அதில் வந்து நம்ம இச்சை அடக்கமாக இருக்குது, இது போதும் இது போதும் என்று. ஆனால் மற்ற காரியங்களை பார்த்தோன்னா உலக காரியங்கள் அப்படி போய்கிட்டே இருக்குது. ஆண்டவரே அப்படி வேண்டாம், நான் வந்து அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லா மனுஷர் மாதிரி இவங்களும் இருக்காங்க மாதிரி அப்படிதான் இருக்கு. அந்தகாரத்தின் கிரியோடு நான் ஒத்து போவனா இருக்கிறேன். ஆண்டவர் இல்லை, ஆண்டவரே நான் அப்படி செய்ய வேண்டாம், நான் வெளிச்சத்தின் பிள்ளை என்றால் என்னுடைய காரியங்கள் எல்லாம் பார்க்கறவங்க என்ன செய்யணும்னா ஒரு மாதிரியை காணட்டும். சகோதரர் சொன்ன மாதிரினா அவங்க எல்லாரும் நம்மளை பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறோம், என்ன செய்கின்றோம், ஒவ்வொன்றையும் பார்க்குறாங்க, எல்லாவற்றையும் கவனித்து. அப்போ வந்து மற்றவர்களுக்கு நான் மாதிரியாக இருக்க வேண்டுமே. வரும் நாட்களில் கேட்டது போல அந்தகாரத்தின் பிள்ளையா இல்லாமல் வெளிச்சத்தின் பிள்ளையாய் இச்சை அடக்கத்தோடு வாழ தேவன் கிருபை செய்வார். ஆமென்.